வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மக்கள் திலகம் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் வாத்தியார் எம்ஜிஆர் அவர்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தானே முன்னின்று உணவு சமைத்து பரிமாறினாராம். அந்த நிகழ்வு எப்போது நடந்தது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எம்ஜிஆர் புகைப்படங்கள், ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்ட ஆட்டோக்கள், சைக்கிள் ரிக்ஷாக்களை பெருமளவில் என்றும் காணலாம். அந்த அளவுக்கு எம்ஜிஆர் மீது ரிக்ஷாக்காரர்கள் அன்பை காட்டுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்களின் நலனில் எம்ஜிஆர் அக்கறை காட்டியதுதான். சென்னையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பெய்த பெருமழையையும் ஊரே வெள்ளக்காடானதையும் யாரும் மறந்திருக்க முடியாது. கடந்த நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மழை கொட்டி தீர்த்தது. முப்பது ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தில் எங்கே கடும் மழை என்றாலும் பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைக்க முதலில் நீண்ட கரங்கள் எம்ஜிஆருடையதாகத்தான் இருக்கும். சென்னையில் மழை பாதிப்பு நேரங்களில் எம்ஜிஆரின் வீட்டில் பெரிய பெரிய அண்டாக்களில் சோறு வடிக்கப்படும். பொட்டலங்களாக கட்டி கொடுக்கப்பட்டால் அவை சூடு ஆறிவிடும் என்பதால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கியிருக்கும் இடத்துக்கு வேன்களிலும் கார்களிலும் உணவு எடுத்துச் செல்லப்பட்டு சூடாக வழங்கப்படும். சில நேரங்களில் எம்ஜிஆரே சென்று பசியோடு இருக்கும் மக்களுக்கு உணவு பரிமாறியதும் உண்டு. ஒருமுறை வாகினி ஸ்டூடியோவில் படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்காக ஆற்காடு சாலையில் காரில் எம்ஜிஆர் சென்று கொண்டிருந்தார். இப்போது இருக்கும் கோடம்பாக்கம் மேம்பாலம் அப்போது கிடையாது. ரயில்வே கேட்டில் நட்சத்திரங்களின் கார்கள் காத்து நிற்கும். அவர்களை பார்ப்பதற்காகவே எப்போதும் அங்கு ஒரு கூட்டம் இருக்கும். கோடம்பாக்கம் ரயில்வே கேட்டில் எம்ஜிஆரின் கார் காத்திருந்தது. அப்போது நல்ல மழை பெய்து கொண்டிருந்தது. ரிக்ஷாக்காரர் ஒருவர் மழையில் நனைந்து கொண்டே முகத்தில் வழியும் தண்ணீரை துடைத்தபடி இருந்தார். இது எம்ஜிஆரை வெகுவாக பாதித்தது. தனது அண்ணன் சக்கரபாணியிடம் ரிக்ஷாக்காரரின் நிலைமையை சொல்லி எம்ஜிஆர் வருத்தப்பட்டார். சக்கரபாணி அவர்களும் பரிதாபப்பட்டார். அவர் இயல்பாகவே கொஞ்சம் வேடிக்கையாக பேசக்கூடியவர். பாவம்தான், ஆனால் அதற்காக ரிக்ஷாக்காரர்களுக்கு ரெயின்கோட் போட்டுக்கொண்டா ரிக்ஷாவை ஓட்டுவார்கள் என்று கேட்டாராம். மழைக்கு பதில் சொல்வது போல எம்ஜிஆரின் மூளையில் மின்னல் அடித்தது. ஏன் கூடாது என்று எம்ஜிஆர் கேட்ட தருணம்தான் ரிக்ஷாக்காரர்களுக்கு இலவசமாக அவர் ரெயின்கோட் வழங்குவதற்கான திட்டம் உதித்த நேரம் அது. உடனடியாக எம்ஜிஆர் செயலில் இறங்கிவிட்டார். ஆர் எம் வீரப்பனை அழைத்தார். சென்னையில் எவ்வளவு ரிக்ஷாக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பதை முதலில் கவனியுங்கள் என்றாராம். அவ்வளவு பேருக்கும் ரெயின்கோட் தைக்க எவ்வளவு செலவாகும் என்று விசாரித்து சொல்லுங்கள் என கூறினார். தொப்பியுடன் கூடிய பிளாஸ்டிக் மலைக்கோட்டுகள் வழங்கப்பட்டன. நுங்கம்பாக்கம் லேக் ஏரியா பகுதியில் பேரறிஞர் அண்ணா தலைமையில் விழா நடந்தது. ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ரிக்ஷாக்காரர்களுக்கு எம்ஜிஆர் செலவில் ரெயின்கோட்டுகள் வழங்கப்பட்டன.
அண்ணாவின் அருகே புன்னகையுடன் நின்ற எம்ஜிஆரை ரிக்ஷா ஓட்டுநர்கள் நன்றியுடன் வணங்கினார்கள். நன்றியை செயலிலும் காட்டினார். தங்கள் ரிக்ஷாக்களில் எம்ஜிஆரின் படங்களையும் போஸ்டர்களையும் ஒட்டத் தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் எம்ஜிஆர் நடித்த அடிமை பெண் படத்துக்காக அடுத்தபடியாக பெரிய வெற்றி பெற்ற படம் நம் நாடு. இப்படத்தில் தனது அண்ணனாக நடிக்கும் டி கே பாகவதரின் முதலாளியாக வரும் எஸ் வி ரங்காராவின் தவறுகளை எம்ஜிஆர் கண்டிப்பார். இதனால் கோபமடைந்து எம்ஜிஆரை வீட்டை விட்டு வெளியேறுமாறு டி கே பகவதி அவர்கள் கூறுவார். எம்ஜிஆரும் வீட்டில் இருந்து வெளியேறி சேரி பகுதியில் தங்கியிருப்பார். நடிகைகள் குட்டி பத்மினியும் ஸ்ரீதேவியும் டி கே பகவதியின் குழந்தைகளாக நடித்திருப்பார்கள். சித்தப்பாவான எம்ஜிஆரை தேடி அவர் இருக்கும் வீட்டுக்கு இரு குழந்தைகளும் வந்துவிடும். அவர்களிடம் எப்படி இங்கே வந்தீர்கள் என்று எம்ஜிஆர் கேட்பார். ரிக்ஷாக்காரரிடம் உங்கள் பெயரை சொன்னோம், அவர் எங்கே கொண்டு வந்து விட்டார் என்று குட்டி பத்மினி அவர்கள் சொல்வார். எம்ஜிஆரின் பெயரை சொன்னாலேயே ரிக்ஷாக்காரர்களுக்கு அவர் இருக்கும் இடம் தெரியும் என்பதைப் போல இந்த வசனம் அமைந்திருக்கும். இதைவிட முக்கியமாக எம்ஜிஆர் மீது ரிக்ஷாக்காரர்களுக்கு இருக்கும் அளவற்ற அன்பையும் மரியாதையையும் வெளிப்படுத்துவது போல குழந்தையாக நடிக்கும் ஸ்ரீதேவி அவர்கள் எம்ஜிஆரிடம் சொல்வார், காசு கூட வாங்கல சித்தப்பா என்று கூறுவார்கள். அதுதான் பிரமிக்க வைக்கும். எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது மழை காரணமாக சென்னையில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கை தடுக்க கூவம் நதியின் கரைகளை உயர்த்தி அதன் ஆழத்தை அதிகப்படுத்தி தூர்வார ஏற்பாடுகள் செய்தார். மழையால் வெள்ளம் ஏற்பட்ட போது முழங்கால் அளவு தண்ணீரில் நடந்து சென்று பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைத்தார். போலீஸ் உயர் அதிகாரிகளுடன் சென்று மழை பாதிப்புகளை முதல்வர் எம்ஜிஆர் அவர்களே நேரடியாக பார்வையிட்டார். இப்போதெல்லாம் ஹெலிகாப்டர் மூலமாகத்தான் பார்வையிடுகிறார்கள். கீழே இறங்க வேண்டும் என்றால் அதற்கு முற்றிலும் தண்ணீர் வெளியேற வேண்டும். ஆனால் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நாமும் நேரடியாக களத்தில் இறங்கினால் மட்டுமே அவர்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ள முடியும், அவர்களுடைய துயரை துடைக்க முடியும் என்று சொல்வார். அதேபோல்தான் வேட்டியை முழங்காலுக்கு மேலே மடித்து கட்டிக்கொண்டு தண்ணீரில் இறங்கினார். முழங்கால் தண்ணீர் அளவு சேரும் சகதியுமாக இருந்தது. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அதை பொருட்படுத்தவே இல்லை. அதிகாரிகளும் எம்ஜிஆரே இறங்கும் பொழுது நமக்கென்ன என்று அதிகாரிகளும் இறங்கினார்கள். எம்ஜிஆர் அவர்கள் நேரடியாக சென்று அந்த மக்களின் துயரங்களை கேட்டு அதன் பிறகு இவ்வளவு தண்ணீரில் முடியாதவர்கள், குழந்தைகள் எல்லாம் எப்படி நடந்து செல்ல முடியும் என்று கூறி இந்த தண்ணீரை அகற்றுவதற்கு ஒரு வழியை தேடினார். அப்போதுதான் கூவநதியின் கரையை உயர்த்தி கட்டினால் இந்த தண்ணீரை எடுத்து அங்கே விடலாம், அதுவும் மோட்டார் மூலமாக என்று சொல்லி உடனடியாக மண்ணெண்ணெய் மோட்டாருக்கும் ஏற்பாடு செய்து அந்த தண்ணீரை வெளியேற்றினார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் தனது வீட்டிலிருந்தே அனைவருக்கும் உணவு சமைத்து பரிமாறியவர்தான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
அப்படித்தான் ஒருமுறை லதா அவர்களும் அவருடைய தாயார் அவர்களும் திருப்பதி கோவிலுக்கு சென்றுள்ளார்கள். அப்போது அவருடைய சகோதரர்கள் மட்டும் வீட்டில் இருந்தார்களாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தானே சமைத்து அவர்களுக்கு உணவு பரிமாறினாராம். அந்த நிகழ்வை பற்றி தான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you friends.